வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் 4/3/2024 வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை ஜஸ்டிஸ் சிவஞானம் அவர்கள் தான் வழங்கியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு வழக்கில் பிரதிவாதி ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட பின்னர் மிக நீண்ட காலம் கழித்து வாதியினுடைய வழக்குரையை ரிஜெக்ட் பண்ண கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக ஒரு வழக்கில் கண்ட வாதி பல பிரதிவாதிகளுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செஞ்சு அதில் பல பிரதிவாதிகளுக்கு எதிராக பரிகாரங்கள் கேட்டுள்ள நிலையில் ஒரு பிரதிவாதி மட்டும் வாதியினுடைய பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பானது நான் தாக்கல் செஞ்சிருக்கிற சில ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு சம்மந்தப்பட்ட மனுக்களுக்கு எதிரானதாக இருக்குது. அதே நேரத்தில் இந்த வழக்கில் வழங்கப்பட்ட தீர்ப்பும் ஏற்புடையதாக இல்லை அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம சேனலில் ஏற்கனவே ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு குறித்து நிறைய முன் தீர்ப்புகளை போட்டிருக்கோம். இப்போ ஒரு வழக்கில் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட பின்னர் மிக நீண்ட காலம் கழித்து ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டை போட முடியுமா? அப்போ சட்டத்தில் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு இந்த சமயத்தில் தான் போடணும், இந்த சமயத்தில் போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி விதிமுறைகள் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டத்தில் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடுவதற்கான விதிமுறைகளை பற்றி எதுவும் சொல்லலை. ஆனால் நிறைய முன் தீர்ப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு வழக்கின் எந்த காலகட்டத்திலும் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போடலாம் அப்படின்னு இருக்குது. லிமிட்டேஷனை காரணம் காட்டி ஒரு வழக்கை ஆரம்ப நிலையிலேயே ரிஜெக்ட் பண்ண முடியாது அப்படின்னு தீர்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் ஒரு வழக்கானது வெளிப்படையாகவே லிமிட்டேஷனால் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு முன் தீர்ப்புகள் இருக்குது. ஒரு வழக்கானது முக்கிய சங்கதிகளை மறைத்து நீதிமன்ற நேரத்தை வீணடிக்கும் வகையில், எரிச்சலூட்டும் வகையில் தாக்கல் செய்யப்பட்டிருந்தால் அந்த வழக்கை ரிஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு முன் தீர்ப்புகள் இருக்குது. பாகப்பிரிவினை வழக்கில் பொதுவாக லிமிட்டேஷன் கிடையாது. ஆனால் சில சூழ்நிலைகளில் பாகப்பிரிவினைக்கும் லிமிட்டேஷன் உண்டு அப்படின்னு முன் தீர்ப்புகள் இருக்குது. இந்த தீர்ப்புகள் அனைத்தையுமே நம்ம சேனலில் போட்டிருக்கோம்னு நினைக்கிறேன். 2022 CS Ramasamy versus VK Senthil அப்படிங்கிற வழக்கில் உச்சநீதிமன்றம் வழங்கியிருக்கிற முன் தீர்ப்பை நாம் போட்டிருப்போம். இப்போது இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட பின்னர் 7 வருஷம் கழித்து ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட முடியுமா? இந்த வழக்கில் கண்ட வாதி பல பிரதிவாதிகளுக்கு எதிராக பரிகாரம் கேட்டுள்ள நிலையில் ஒரு பிரதிவாதி போய் ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு போட முடியுமா அப்படிங்கிறத முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து புஷ்பலதா. பிரதிவாதிகள் வந்து ஒரு 7 பேர் இருக்கிறாங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து சந்திரசேகரன், ஐந்தாவது பிரதிவாதி பேர் வந்து பரமானந்தம். இவங்க தான் மெயின் கண்டஸ்ட் பார்ட்டிகள். ஆறாவது பிரதிவாதி சப்ரிஜிஸ்ட்ராரு, ஏழாவது பிரதிவாதி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரிஜிஸ்ட்ரேஷன். இவங்களை பொறுத்த வரைக்கும் வாதி பரிகாரங்களை கேட்டிருக்காரு. இப்போ வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் என்ன சொல்கிறாருன்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்து சத்தியநாராயணமூர்த்தி மற்றும் இருவருக்கு பாத்தியப்பட்டது. அவங்க 3 பேரும் சேர்ந்து இந்த வழக்கில் கண்ட ஒன்றாவது பிரதிவாதிக்கு பவர் கொடுத்தாங்க. யாருக்கு? சந்திரசேகரனுக்கு. அதன் பிறகு அந்த ஒன்றாவது பிரதிவாதியிடமிருந்து நான் 22/10/1999 வழக்கு சொத்தை கிரயம் வாங்கிட்டேன். இந்த சூழ்நிலையில் எனக்கு கிரயம் கொடுத்ததை மறைச்சி இந்த ஒன்றாவது பிரதிவாதியான சந்திரசேகரன் வந்து 5/6/2002 ஐந்தாவது பிரதிவாதியான பரமானந்தத்துக்கு இரண்டாவதாக ஒரு மோசடி கிரயத்தை செஞ்சிட்டார். எனக்கு ஏற்கனவே 99 கிரயம் கொடுத்துட்டாங்க. பிற்பாடு வந்து எனக்கு கிரயம் கொடுத்த அதே சொத்தை ஐந்தாவது பிரதிவாதிக்கு ஒன்றாவது பிரதிவாதி கிரயம் கொடுத்திருப்பது வந்து செல்லாது, அது டபுள் டாக்குமெண்ட்டு. அதனால் ஒன்றாவது பிரதிவாதி ஐந்தாவது பிரதிவாதிக்கு 5/6/2002 எழுதி கொடுத்த கிரையப்பத்திரத்தை செல்லாது அப்படின்னு சொல்லி டிக்ளேர் பண்ணணும். அதே போல் வழக்கு சொத்தில் ஐந்தாம் பிரதிவாதி கட்டியிருக்கும் கட்டிடத்தை அகற்றி காலி இடமாக என்கிட்ட திரும்பவும் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணுறாங்க. அப்போ suit for declaration and mandatory injunction. இந்த வழக்குக்கு ஐந்தாவது பிரதிவாதி பரமானந்தம் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போடுறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாதியின் வழக்கு பொய், நான் சொத்தின் பவர் ஏஜென்ட்டான சந்திரசேகரிடமிருந்து 5/6/2002 சொத்தை கிரையம் வாங்கிட்டேன். அதன் பிறகு முறையாக அரசு துறைகளிடமிருந்து அனுமதி பெற்று அதில் கட்டிடமும் கட்டியிருக்கிறேன். வழக்கு சொத்தின் அனுபவமானது இப்போ வரைக்கும் என்கிட்ட தான் இருக்குது. வாதிக்கும் இந்த வழக்கு சொத்துக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால் அதை வாதியினோட வழக்கை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்டு போடுறார். அதன் பிறகு ஒரு 7 வருஷம் ஓடிடுது. 7 வருஷத்துக்கு பின்பு இந்த ஐந்தாவது பிரதிவாதி பரமானந்தம் வந்து கீழமை நீதிமன்றத்தில் இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பிளைண்ட்டை, வழக்குரையை ரிஜெக்ட் பண்ணணும்னு சொல்லி order7rule11 ஒரு பெட்டிஷனை போடுறார். அந்த பெட்டிஷனில் அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வாதி வந்து டிக்ளரேஷன் மற்றும் மேண்டட்ரி இன்ஜெக்ஷன் கேட்டு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கிறார். நான் இந்த வழக்கு சொத்தை 5/6/2002 கிரையம் வாங்கிட்டேன். அப்படி கிரையம் வாங்கின பிறகு முறையாக அனுமதி பெற்று அதில் கட்டிடமும் கட்டியிருக்கிறேன். வாதி எனக்கு 2010 வக்கீல் நோட்டீஸ் விட்டார். அந்த வக்கீல் நோட்டீஸில் வாதி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் 2008 வழக்கு சொத்தை பார்வையிட போனேன். அப்போதுதான் நான் அந்த இடத்துல கட்டிடம் கட்டியிருக்கிற விவரம் எனக்கு தெரிய வந்துச்சு அப்படின்னு சொல்லி அந்த நோட்டீஸில் சொல்லியிருக்கிறாங்க. லிமிட்டேஷன் ஆக்டின்படி ஒரு கிரைய பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கிற விஷயம் வாதிக்கு எப்போது தெரிய வந்ததோ அதில் இருந்து 3 வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் பண்ணியிருந்திருக்கணும். அதாவது வாதி வந்து என்னுடைய கிரையப்பத்திரம் செல்லாது அப்படின்னு சொல்லி பரிகாரம் கேட்டிருக்காங்க. அப்படியானால் என்னுடைய பத்திரத்தை குறித்த நாலேஜ் வாதிக்கு எப்படி தெரிய வந்ததோ அதில் இருந்து 3 வருஷத்துக்குள்ள வழக்கை தாக்கல் செய்யணும். வாதி 2008 வழக்கு சொத்தை பார்வையிட வர்றாங்க. அப்போ அதில் கட்டடம் இருக்குது. அப்போவே அவங்களுக்கு என்னுடைய கிரையப்பத்திரம் தெரியும், இந்த வழக்கு சொத்தில் நான் கட்டடம் கட்டியிருக்கிறதும் தெரியும். அப்படியானால் வாதி 2011க்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் வாதி இந்த அசல் வழக்கை 28/5/2014 தான் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அதனால் வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனால் அடிபடுது. நான் கிரையம் வாங்கியது 2002ஆம் ஆண்டு. ஆனால் வாதி 12 வருடங்கள் கழித்து என்னுடைய கிரையப்பத்திரத்தை பொறுத்து செல்லாதுன்னு கேட்டிருக்கிற பரிகாரம் வந்து முழுமையாக லிமிட்டேஷனில் அடிபடுது. அதனால் வாதியினுடைய பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் பெட்டிஷனில் சொல்கிறார்.
இந்த மனுவிற்கு வாதி ஒரு கவுண்டர் போடுறாங்க. அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நான் 1999 பவர் ஏஜென்ட்டான சந்திரசேகரம் வந்து கிரையம் வாங்கிட்டேன். ஆனால் சந்திரசேகரன் எனக்கு கிரையம் கொடுத்ததை மறைத்து இரண்டாவதாக இந்த ஐந்தாம் பிரதிவாதிக்கு கிரையம் கொடுத்துருக்காரு. இந்த ஐந்தாம் பிரதிவாதி வச்சிருக்கிறது வந்து டபுள் டாக்குமெண்ட்டு. இது போன்ற சங்கதிகளுக்கு வந்து லிமிட்டேஷன் ஆக்ட் பொருந்தாது. இருந்தாலும் கூட limitation mixed question of fact and law, சட்டம் மற்றும் சங்கதி சார்ந்த வினா. அதனால் அந்த ட்ரையலுக்கு அப்புறம் தான் தீர்மானிக்க முடியும். அதனால் நீங்கள் இந்த பரமானந்தம் தாக்கல் செஞ்சுருக்கிற ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட்டு மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட் கவுண்டரில் சொல்கிறாங்க. என்டையர் மனுவையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து இந்த பரமானந்தம் தாக்கல் செஞ்சுருக்கிற ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ஐந்தாம் பிரதிவாதியான பரமானந்தம் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் சீராய்வு மனுவை தாக்கல் பண்ணுறார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதியரசர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வாதி இந்த வழக்கை 2014 தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஐந்தாம் பிரதிவாதி, அதாவது மேல்முறையீட்டாளர், அந்த வழக்கில் அப்பியராகி தனது எதிர்வழக்குரையை 2016ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தாக்கல் பண்ணியிருக்கிறார். அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் லிமிட்டேஷன் பற்றி எதுவும் சொல்லலை. அதாவது இந்த வாதியினுடைய வழக்கு லிமிட்டேஷனால் அடிபடுது அப்படிங்கிற சங்கதிகள் எதையும் சொல்லலை. ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட பிறகு 7 வருடங்கள் கழித்து இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு கேட்டு order7 Rule 11 பெட்டிஷனை தாக்கல் பண்ணியிருக்கார். இந்த ஐந்தாம் பிரதிவாதி வந்து 2002 கிரையம் வாங்கியிருக்கிறாரு. அதில் கட்டிடம் கட்டியிருக்கிறாரு. அவ்வாறு இந்த ஐந்தாம் பிரதிவாதி கிரயம் வாங்கி கட்டடம் கட்டிய விவரம் இந்த வாதிக்கு 2008 தெரிய வந்துச்சா அல்லது அதற்கு பிறகு தெரிய வந்துச்சா அப்படிங்கிறத வந்து இந்த வழக்கில் சாட்சி விசாரணைகள் முடிவடைந்த பிறகு தான் டிசைட் பண்ண முடியும். வாதி ஐந்தாம் பிரதிவாதியின் கிரை ஆவணத்தை பொறுத்து நல்லன்வாயிடும். அதே நேரத்தில் வழக்கு சொத்தில் ஐந்தாம் பிரதிவாதி கட்டியிருக்கிற கட்டிடத்தை அகற்றி காலி மனையாக எங்கிட்ட திரும்பவும் ஒப்படைக்கணும் அப்படின்னு கேட்டு தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கை முழுமையான விசாரணைக்கு பிறகு முடிவு செய்ய முடியும். விசாரணைக்கு முன்பாக இந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண முடியாது. வாதி ஐந்தாம் பிரதிவாதிக்கு எதிராக மட்டும் பரிகாரம் கேட்கல, மற்ற பிரதிவாதிகளுக்கும் எதிராக பரிகாரம் கேட்டுள்ள நிலையில் இந்த ஐந்தாம் பிரதிவாதி மட்டும் வாதியினுடைய பிளைண்டை ரிஜெக்ட் பண்ண கோரி ஒரு மனுவை தாக்கல் செய்ய முடியாது. அதனால் பிளைண்டை ரிஜெக்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி கீழமை நீதிமன்றம் உத்தரவிட்டு போகிறது சரிதான். எதுனாலும் ட்ரையலுக்கு அப்புறம்தான் டிசைட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி இந்த ஐந்தாம் பிரதிவாதி தாக்கல் செஞ்சுருக்கிற அப்பீலை தள்ளுபடி செஞ்சு உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்பில் இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும்? 2022 சுப்ரீம் கோர்ட்டு அந்த CS Ramasamy versus VK Senthil வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு கிரைய பத்திரம் பதிவு செய்யப்பட்டு 10 வருடங்கள் கழித்து அந்த கிரையப்பத்திரத்தை செல்லாதுன்னு சொல்லி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுபோக பேர் மறந்துருச்சு எனக்கு, அந்த சுப்ரீம் கோர்ட் வழங்கியிருக்க தீர்ப்பு தான். அந்த வழக்கில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு ஆவணமானது சட்ட விதிகள் படியே பதிவு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அனுமானிக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பளிச்சிருப்பாங்க. எனக்கு எப்படி ஞாபகம் இருக்குன்னா, இன்றைக்கி நான் ஒரு ரிஜெக்ஷன் ஆஃப் பிளைண்ட் பெட்டிஷன் ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். Thoothukudi second additional district judge கோர்ட்டில் நடக்கிற ஒரு வழக்கில் rejection of plaint petition prepare பண்ணியிருந்தேன். அப்போது அந்த தீர்ப்பெல்லாம் நான் சுட்டி காட்டியிருந்தேன் அந்த பெட்டிஷனில். அப்போ 10 வருஷத்துக்கு முன்பாக பதிவு செய்யப்பட்ட ஒரு கிரைய ஆவணத்தை 10 வருடங்கள் கழித்து செல்லாது என்று அறிவிக்க கோரி ஒரு வழக்கை தாக்கல் செய்ய முடியாது. லிமிட்டேஷன் ஆக்டு ஆர்டிக்கல் 58 படி 3 வருஷம்தான் லிமிட்டேஷன் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வழக்கில் பாருங்கள், வாதி வழக்கு சொத்தை 1999 ஒன்றாம் பிரதிவாதிகிட்ட இருந்து கிரையம் வாங்கியாச்சு. அதே ஒன்றாம் பிரதிவாதி முதல்ல கொடுத்த கிரயத்தை மறைச்சி ஐந்தாம் பிரதிவாதிக்கு 2002 ரெண்டாவதாக ஒரு கிரயம் கொடுத்துட்டார். அப்போது அதன் பிறகு வாதி 2008 தாவா சொத்தை பார்க்க போகிறாங்க. அப்போது இந்த ஐந்தாம் பிரதிவாதி கட்டணம் கட்டியிருக்கிற விஷயம் அவங்களுக்கு தெரிய வந்துருச்சு. அதன் பிறகு வாதி 2010 தான் நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. வழக்கை 2014 தான் தாக்கல் பண்ணுறாங்க. இந்த ப்ளீடிங்கை தான் ஐந்தாம் பிரதிவாதி எடுத்துக்கிறார்.
ஒரு ஆவணத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டு பரிகாரம் கேட்க வேண்டுமென்றால் எப்போது அந்த ஆவணம் மோசடியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அப்படின்னு தெரிய வந்ததோ அதுலேருந்து 3 வருஷம்தான் அப்படின்னு சொல்லி லிமிட்டேஷன் சொல்லுது. இப்போ 2008 நம்ம பார்வையிட போயாச்சு, அப்போவுமே ஸ்ட்ரக்சர் இருக்கிறது தெரிஞ்சு போச்சு, கட்டடம் கட்டியிருக்கிறது தெரிஞ்சு போச்சு. 2010 நோட்டீஸ் விட்டுட்டாங்க. 2014 தான் வழக்க போட்டிருக்காங்க. டேட் ஆஃப் நாலேஜின்னு தான் சட்டத்தில் இருக்குது. அப்போ வாதிக்கு 2008 தெரிய வந்துருச்சு. அப்போ இவர் சொன்ன மாதிரி 2011க்குள்ளே வாதி வழக்கை தாக்கல் செஞ்சிருக்க வேண்டும். வெளிப்படையாகவே லிமிட்டேஷனில் அடிபடுது. இதை இன்னொரு கோணத்துலையும் நாம் பார்க்கணும். வழக்கு சொத்தை ஒன்றாம் பிரதிவாதியான சந்திரசேகரன் வாதிக்கு பதிவு கரையும் செஞ்சு கொடுத்துட்டார். சார்பதிவாளர் அலுவலகத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்டை உண்மையான டாக்குமெண்ட்டுன்னு அனுமானிக்கணும்னு சொல்லி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆக்ட் செக்ஷன் 60 சப்ளாஸ் 2 சொல்லுது. அதே போல் சார்பதிவு அலுவலகத்தில் ஒரு பதிவு செய்யப்பட்ட ஆவணம் சட்ட விதிமுறைகளை பின்பற்றியே பதிவு செய்யப்பட்டுள்ளது அப்படின்னு அனுமானிக்கலாம்னு சொல்லி முன் தீர்ப்புகளும் இருக்குது. இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 114ஐயும் கூட நாம் இங்கே பயன்படுத்தலாம். சந்திரசேகரன் வாதிக்கு 1999 கிரையம் கொடுத்துட்டாங்க. பிற்பாடு அதே சொத்தை 2002 ஐந்தாவது பிரதிவாதிக்கு கிரையம் கொடுத்துட்றாங்க. அப்போது ஐந்தாம் பிரதிவாதி பெற்றிருக்கிற கிரயமானது இயற்கையிலேயே செல்லாமல் போயிடுது. அது ஒரு இயற்கையாகவே அது ஒரு ஃபேக் டாக்குமெண்ட்டு, அது ஒரு செல்லாத ஆவணமாக ஆயிடுது. அதனால் லிமிட்டேஷன் ஆக்டு பொருந்தாது அப்படிங்கிற மாதிரியும் எடுத்துக்கிடலாம். இந்த வழக்கில் மொத்தம் 2 கோணம் இருக்குது. வாதியினுடைய ரிப்ளை நோட்ஸில் கண்டபடி 2008 அவங்க வழக்கு சொத்தை பார்வையிட போயிட்டாங்கன்னா அன்றைய தினமே அவங்க நாலேஜுக்கு வந்துருச்சு. ஆர்டிகல் 58 படி 3 வருஷம் 2011 முடிஞ்சிருது. ஆனால் வாதி 2014 தான் வழக்கு போட்டிருக்காங்க, லிமிட்டேஷனில் அடிபடுது. இரண்டாவது கோணத்தை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட் வாதி டாக்குமெண்ட்டு தான், ரெண்டாவது டாக்குமெண்ட்டு ஐந்தாம் பிரதிவாதி டாக்குமெண்ட்டு. அப்போ ஒருத்தருக்கு சொத்தை எழுதி கொடுத்தவனே அந்த சமயத்தில் எழுதி கொடுத்தவன் உரிமை அற்று போகிறது, உரிமையை இழந்து விடுகிறார். அப்போ ரெண்டாவதாக ஒரு டாக்குமெண்ட் எழுதி கொடுப்பதற்கான ரைட்டே இல்லை, இதுக்கு லிமிட்டேஷன் ஆக்டே பொருந்தாது அப்படிங்கிற 2 கோணமும் இந்த வழக்கு தீர்ப்பில் இருக்குது. மொத்தத்தில் இந்த வழக்கு தீர்ப்புலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும், நாம் எதுக்கு பயன்படுத்திக்கிடணும்? நாம் அட்வொகேட்டாக இருக்கோம்னா நம்ம வாதிக்கும் வழக்கறிஞராக வருவோம், பிரதிவாதிக்கும் வழக்கறிஞராக வருவோம். வாதியாக இருக்கும்போது நாம் எப்படி தீர்ப்புகளை பயன்படுத்திக்கிடணும், பிரதிவாதியாக இருக்கும்போதும் எப்படி தீர்ப்புகளை பயன்படுத்திக்கிடணும் அப்படின்னு பார்க்கணும். சரியா? இந்த வழக்கு தீர்ப்பு மொத்தத்தில் என்ன பேசுதுன்னா, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போட்ட பின்னர் மிக நீண்ட காலதாமதமாக ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் பிளைண்ட்டை போட முடியாதுன்னு சொல்லுது. அடுத்ததாக ஒரு வழக்கில் கண்ட வாதி பல பிரதிவாதிகளுக்கு எதிராக பரிகாரம் கேட்டிருக்கிற நிலையில் ஒரு பிரதிவாதி மட்டும் வாதியினுடைய பிளைண்ட்டை ரிஜெக்ட் பண்ண சொல்லி ஒரு மனு தாக்கல் செய்ய முடியாது அப்படின்னு இந்த தீர்ப்பு பேசுது. 2024 தான் கொடுத்துருக்குறாங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.